Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டை வறுவல் பார்க்க போகிறோங்க. இந்த முட்டை வறுவல் நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ இந்த முட்டை வறுவல் எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. அதில் மூணு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் ஹீட் ஆகிட்ட பிறகு அதில் அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் சீரகம், ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வெங்காயத்தோட கலர் நல்லா மாறுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ ஒன்றரை ஸ்பூன் கிட்ட சில்லி பவுடர், கொஞ்சம் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாங்க. இப்போ தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நான் ரெண்டு முட்டை வேக வச்சுருந்தேன். அதை நம்ம பீஸ் போட்டு இந்த டைமில் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இப்போ முட்டையை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்துட்டு நல்லா இந்த மசாலாலாம் முட்டையில் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நல்லா கலந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். நல்லா செவந்து வரட்டும் முட்டைலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்ட்டில் ரைஸுக்கு முட்டை வறுவல் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்கு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.